திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் கழக வெற்றி வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கோண்டூரில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் திரு கார்த்திக் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும், மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை எடுத்துக் கூறி கழக தொண்டர்கள் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது. கூட்டத்திற்கு மாநில மருத்துவர் இணை அணிச் செயலாளர் டாக்டர் ராஜா பழனிவேல் தலைமை தாங்கினார். திண்டுக்கல் அடுத்துள்ள ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கழக வேட்பாளரின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது, வாக்கு சேகரிப்பது என்பது குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் ராமுதேவர், மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நல்லசாமி, கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் நிலக்கோட்டை சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளருமான தங்கதுரை, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜோதி முருகன் ஆகியோர் பங்கு கொண்டனர்.